இந்த நாட்டுல நிதி மந்திரி என்பதெல்லாம் யாருன்னா, யாராவது நிதி சார்ந்து கேள்வி கேட்டா is there anybody to answer the question அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில திறந்து தண்ணி குடிக்கிற ஆளை தான் நாங்க பார்த்திருக்கோம் இதுவரையும். ஒன்றிய அரசு நிதியமைச்சரா தங்களை திட்டிக் கொண்டே இருந்த பெரியார தலைவரா வச்சிருந்தாங்க தமிழ்நாட்டுல. அந்த மாதிரி உலகத்துல தலைவர் யாருமே யாரையும் திட்ட முடியாது. பெரியார் ஒருத்தர் தான் ஏறுற மேடை பூரா திட்டினார் அவ்வளவு பேரையும். கீழே உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தான். ஏன்னா அவனுக்கு தெரியும் அவர் திட்டுறது நம்மள நேரடியா இல்ல, நம்முடைய நல்வாழ்வுக்காக. அதனாலதான் எல்லாரையும் தலைவர்னு சொன்ன தமிழை தன்னை திட்டின பெரியாரை மட்டும் தந்தைனா. எனக்கு வந்து திருக்குறளில் அறம் என்பது தலைப்பு. thirukural மொத்தமே அறம் தான். thirukural நோக்கமே அறம் சொல்வதுதான். அதுல வேற வேற தலைப்பு இருக்கு, வேற வேற அதிகாரம் இருக்கு. ஆனா எல்லா அதிகாரமும் அறத்தை தான் சொல்லுது. நீங்க என்ன செய்ய போனீங்கனாலும் வள்ளுவர் கடைசியில் அறத்துல தான் நிற்பாரு. அதுக்கு அறத்துக்கு சம்பந்தம் இல்லை. எது அறனை வலியுறுத்த வந்த வள்ளுவர் பைபிள தப்பா புரிஞ்சுக்குவாருன்னு தெரிஞ்சு உடனே சொல்றாரு, பல்லக்க தூக்குற ஒருத்தன், உட்கார்ந்து இருக்க ஒருத்தன், உன்னை உட்கார்ந்து இருக்க அறத்தோடு இருப்பான்னு நினைப்பான். அப்படி இல்ல, அது அர்த்தம் புரிஞ்சுக்காதுங்கிறாரு. என்னப்பா ஒரே குழப்பமா இருக்கு, இப்ப எதுப்பா அறம் அப்படின்னு கேட்டா வள்ளுவர் இன்னும் எளிமையாக நாலே நாலு சொல்றாரு. என்னைய மாதிரி செந்தலை கௌதமன் ஐயா மாதிரி அருள்மொழி அக்கா மாதிரி ஆளுதான் டெலிவிஷனுக்கு போவோம் பேசுறதுக்கு. டெலிவிஷனுக்கு போனா எய்தாப்புல யார் வருவா? 3 மக்கு வருவாங்க. நாங்க ஒரே ஒரு ஆளு. அந்த 3 பேர் மக்குன்னு தெரியாத மக்கு. அந்த மக்கு என்ன சொல்லுவான்? பொய்யா சொல்லுவான். ஐயா சொன்னாங்க, கௌதமன் ஐயா, வெள்ளி விழா நடக்குது, பொன் விழா நடக்கும், நம்மெல்லாம் இருப்போமான்னு தெரியலன்னு. ஐயா கண்டிப்பா இருப்போம். நம்ம பெரியார் மாதிரி 95 வயசு 98 வயசு இருந்து இருக்க உயிரெல்லாம் வாங்கிட்டு தான் போகணும் நான்லாம் உறுதியா சொல்லுவேன். கிட்டத்தட்ட காலையில 8:45 மணிக்கு நான் வந்தேன். 8:45 மணிக்கு வந்து இப்போ ஒரு 3.25 மணி நேரம், 3.5 மணி நேரம், இன்னொரு 1 மணி நேரம் இருக்கு. 4 மணி நேரம் வந்து ஒரு திரையரங்கம் இல்லாமல் நான் இருந்த ஒரே ஒரு அரங்கம் இந்த அரங்கம் தான். திரையரங்கத்தில் மட்டும் இருந்திருக்கேன் நான் அப்படி 4 மணி நேரம். 3 மணி நேரமாக நான் என்ன யோசிச்சிருந்தேன்னா, ஒரு அடிக்கடி பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருந்தேன். என்னன்னா, 133 அடியில இவ்வளவு வலிமையோட ஒரு வள்ளுவர், ஒரு நூலாசிரியர், அவருக்கு இப்படி ஒரு சிலை, ஒரு புத்தகம், 133 குறள், 266 வரி, அதை பத்தி 3 நாள் தொடர்ந்து பேசுவது அப்படிங்கும்போது Thamizh சமூகம் எவ்வளவு அறிவு சார்ந்த சமூகம் என்பதை நம் உலகுக்கு சொல்வதற்கான விழாவாகத்தான் இந்த விழாவை நான் நினைச்சேன், பார்த்தேன். நான் 2 நாள் அதை நம்ம இந்திய ஆட்சி பணியில் இருந்த திரு பாலகிருஷ்ணனோட பேசிக்கொண்டே இருந்தேன். அவர் வந்து சொல்லி சொல்லி மாய்ந்து மாய்ந்து போனார். என்னன்னா, இந்த அரங்கத்திலேயே வந்து எனக்கு பெரிய மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, தமிழாய்ந்த பலர் இருந்தாலும் கூட நிதி ஆய்ந்த நிதி தெரிந்த ஒரு மந்திரியின் கீழ் உட்கார்ந்து பேசுகிறோம்னா என்பதுதான் பெரிய மகிழ்ச்சி எனக்கு. ஏன்னா இந்த நாட்டுல நிதி மந்திரி என்பதெல்லாம் யாருன்னா, யாராவது நிதி சார்ந்து கேள்வி கேட்டா is there anybody to answer the question அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில திறந்து தண்ணி குடிக்கிற ஆளை தான் நாங்க பார்த்திருக்கோம் இதுவரையும் ஒன்றிய அரசு நிதியமைச்சரா. அப்படி இல்லாம பணம் வராத பொழுதும் இவ்வளவு சிறப்பாக இத்தனை செயல்கள் நடந்து நம்முடைய வள்ளுவ ஆசானை இவ்வளவு பெரிய விழா எடுத்து கொண்டாடுவதற்கு ஒரு கருத்தரங்கம் நடத்தி அந்த கருத்தரங்கத்தில் குரலும் அறிந்து நிதியும் அறிந்த ஒரு தலைவர் இருப்பது என்பது பெரிய மகிழ்ச்சி. இந்த மேடை, இந்த அரங்கமே என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த பெரியாரை உள்ளும் புறமுமாக அறிந்த ஒரு மிகச்சிறந்த வழக்கறிஞர், இந்திய ஆட்சிப்பணியில் உலக ஞானம் பெற்ற ஒரு அதிகாரி, வரலாறு அறிந்த பேராசிரியர், Thamizh படித்த பேராசிரியர், இசை அறிந்த பேராசிரியர், இப்படி எல்லாரும் இருக்கும்போது இதுல இருக்க ஒரே ஒரு படிக்காத ஆள் யாருன்னா நான் மட்டும்தான். இவர்கள் எல்லாரும் சேர்ந்து இவர்கள் எல்லாம் படிச்சு இவர்கள் எல்லாம் அறிந்து கொண்டு வந்ததனால் எனக்கு வந்து எப்பொழுதும் வள்ளுவர் மேல் தீராத ஆச்சரியம் உண்டு. வள்ளுவரை விடவும் தமிழர்கள் மேல் அதை விட பெரிய ஆச்சரியம் உண்டு. என்ன அப்படின்னா, thirukural போல ஒரு அட்வைஸ் பண்ற புத்தகம் இல்லை. எப்ப பார்த்தாலும் நச்சு நச்சுன்னு இதை செய்ய, இதை செய்யாத, இப்படி நடந்துக்க, இப்படி நடந்துக்காத, பொய் சொல்லாத, திருடாத, அடுத்த பொருளுக்கு ஆசைப்படாத, ஒழுங்கா நிர்வாகம் பண்ணு, ஆட்சி ஒழுங்கா நடத்து, வரி வாங்காத, பொண்டாட்டியை நல்லா வச்சுக்க, புருஷனை நல்லா பாத்துக்க அப்படின்னு 133 குறள் வந்து என்னன்னா 133 அதிகாரமும் பூரா அட்வைஸ் தான். ஒரு மிகப்பெரிய நீதி நூல். அந்த நீதி நூலை தமிழர்கள் மிகப்பெரிய இலக்கியமாக கொண்டாடி கொண்டே இருக்கிறார்கள் 2000 ஆண்டு காலமா. உலகத்துல யாருமே அட்வைஸ் பண்ணா அந்த புத்தகம் படிக்க மாட்டான். அட்வைஸ் பண்ணா போர் அடிக்கும். ஐயா நீ என்ன எனக்கு எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிட்டே இருக்க அப்படிமா. ஆனா எப்ப பார்த்தாலும் பக்கத்துக்கு பக்கம், வரிக்கு வரி, வார்த்தைக்கு வார்த்தை அறிவுரை சொல்லி கொண்டிருக்கிற ஒரு நீதி நூலை தங்களுடைய அடையாளமாக, எங்களுடைய வேத நூலாக தூக்கி பிடிக்கிற தமிழர்கள் இருக்காங்கல்ல, அது பெரிய ஆச்சரியம். அது எப்படி ஆச்சரியம்னா, தங்களை திட்டிக்கொண்டே இருந்த பெரியார தலைவரா வச்சிருந்தாங்க தமிழ்நாட்டுல. அந்த மாதிரி உலகத்துல தலைவர் யாருமே யாரையும் திட்ட முடியாது. பெரியார் ஒருத்தர் தான் ஏறுற மேடை பூரா திட்டினார் அவ்வளவு பேரையும். கீழே உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தான். ஏன்னா அவனுக்கு தெரியும் அவர் திட்டுறது நம்மள நேரடியா இல்ல, நம்முடைய நல்வாழ்வுக்காக. அதனாலதான் எல்லாரையும் தலைவர்னு சொன்ன தமிழ தன்னை திட்டின பெரியாரை மட்டும் தந்தைனா. அவர் தந்தை, அவர் நம்மளை திட்டலாம். அவர் யாருக்கா திட்டுறாரு? எனக்கா தான் திட்டுறாரு. அவர் சொல்றதை கேட்டா நான் என்னாவேன்? நல்லா இருப்பேன். அப்படி எப்படி வந்து திட்டிய தலைவரை தந்தையாக ஆக்கினானோ தமிழன், அப்படி தனக்கு அறிவுரை சொல்ல நூலை இலக்கியமாக ஆக்கினான். எனக்கு வந்து திருக்குறளில் அறம் என்பது தலைப்பு. thirukural மொத்தமே அறம் தான். thirukural நோக்கமே அறம் சொல்வதுதான். அதுல வேற வேற தலைப்பு இருக்கு, வேற வேற அதிகாரம் இருக்கு. ஆனா எல்லா அதிகாரமும் அறத்தை தான் சொல்லுது. நீங்க என்ன செய்ய போனீங்கனாலும் வள்ளுவர் கடைசியில் அறத்துல தான் நிற்பாரு. பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு சொல்ல வந்த வள்ளுவர் என்ன செய்வார் அப்படின்னா, அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள்பாரு. இல்வாழ்க்கை ஒருத்தன் வாழ்றான் அப்படின்னா அறம் தான் சொல்லுவார். அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை, அது பிறன் பழிப்பது இல்லாயின் நன்றும்பரு. இப்படி பணம் சம்பாதிப்பதிலிருந்து குடும்ப நடத்துறது எல்லாத்தையும் அறம் அறம்னு சொல்லிக்கொண்டே இருக்கிற வள்ளுவர் ஒன்னே ஒன்னதான் இந்த மொத்த திருக்குறளை வலியுறுத்துறாரு அரணை. அதனாலதான் அறத்தை பத்தி எழுத வர்ற அதிகாரத்துக்கு மட்டும் அரண் வலியுறுத்தல்னு பேரு. மொத்தமே அரணை வலியுறுத்துறாரு. ஆனா அதுலயும் பத்தாதுன்னு அண்டர்லைன் பண்ண மாதிரி அடிக்கோடிட்ட மாதிரி தனியா ஒரு 10 எழுதும் போது அரண் வலியுறுத்தல் எழுதுறாரு. அந்த அரண் வலியுறுத்தல்ல எது அறம்னு சொல்ல வர்ற வள்ளுவர் நிறைய சொல்றாரு. ஆனா அதெல்லாம் ரொம்ப சிம்பிளா ஒண்ணு புரியணும்ல, ரொம்ப சாதாரண ஒண்ணு வேணும்ல எனக்கு அப்படின்னு நான் சொல்றாரு. இதெல்லாம் இருக்கு அறம், ஆனா அதெல்லாம் வேண்டாம், நீ அறத்தோட இருக்கணும். எப்படி தெரியுமா? மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிறங்கிறது.
நீ மனசளவுல மாசு இல்லாதவனா இருந்துரு, குறை இல்லாதவனா இருந்துரு, மனசளவுல பிறருக்கு தீங்கு நினைக்காத இருந்துரு, மனசளவு நல்லவனா இருந்துரு, உன் மனசாட்சிக்கு நீ உண்மையானவனா இருந்துரு. இருந்துட்டேனா மத்த அறமெல்லாம் முக்கியம் இல்லை, அதெல்லாம் சும்மா வெறும் ஆரவாரம். மனத்துக்கண் மாசில் நாதல் தான். ஆனா இப்படி சொன்னா எப்படி நான் கேட்கறது? எனக்கு ஏதாவது ஒரு லா புக் வேணும்ல, ஒரு மினிட் புக் வேணும்ல. இப்ப நான் பேச வர்றேன், பேச வரும்போது தலைவர்கிட்ட கேட்கறேன் எவ்வளவு நேரம் பேசணும்னு. 10ல இருந்து 12 நிமிஷத்துக்குள்ள முடிச்சிருக்கேன், எல்லாரும் சாப்பிட போகணும்னு சொல்றாங்க, காலையில இருந்து கேட்டுட்டே இருக்காங்க பேசுன்னு. அப்ப எனக்கு ஒரு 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 வரை வேணும், ஒரு எல்லை வேணும் அப்படின்னு வள்ளுவரை வந்து என்னன்னு கேட்டா வள்ளுவர் சொல்றாரு, நம்மால் வந்து வெறுமனை அறத்தோடு இருந்தா இருக்க மாட்டான். உனக்கு சிறப்பு வரும் அப்படின்னா கேட்க மாட்டான். என்ன சொன்னா கேட்பான்? செல்வம் வரும்னா கேட்பான், காசு வரும்னா கேட்பான். ஓ, இதுல காசு வருமா அப்படின்னு. அதனாலதான் வள்ளுவர் வந்து அறன் வலியுறுத்துற முதல் குறளை சிறப்பீனும் அப்படின்னாரு. உனக்கு சிறப்பு வரும், சிறப்பு சரி, சிறப்பு சிறப்பு வச்சு நான் என்ன செய்யறது அப்படின்னு அடுத்த வரி செல்வமும் ஈனும்னாரு. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்குனர். நீ அறத்தோட இருந்தேனா அது உனக்கு செல்வமும் தரும் சிறப்பும் தருங்கிறாரு. செல்வம் தரணும்னு நான் என்ன புரிஞ்சுக்குவேன்? எவன்லாம் செல்வம் வச்சிருக்கானோ அவெல்லாம் அறத்தோட இருக்குன்னு புரிஞ்சுக்குவேன். புரிஞ்சுக்குவேன்ல? ஏன்னா பணம் வருது இல்ல, பணம் வந்தா நான் வந்து அறத்தோட இருக்கேன்னு அர்த்தம் சொல்லிட்டார்ல, உடனே என்ன வச்சுக்குவேன்? யார் யார் வச்சிருக்கானோ அவன் அறத்தோடு இருக்கவன். அந்த காரை ஓட்டுறவன் அறம் இல்லாதவனா? இப்ப இந்த உலகத்துல பெரும் பணம் சம்பாதிச்சவன் அறத்தோடு இருக்கவன், அவன் வீட்டு வாசல்ல கூட்டி பெருக்கி அள்ளுறவன் அறம் இல்லாதவனா? தினம் பல்வேறு பொருள்களை பயன்படுத்தி நுகர்ந்து பணம் கொடுத்து வாங்கி குப்பையா ஆக்குறனா அறத்தோடு இருக்கவன். அந்த குப்பையெல்லாம் அள்ளுற ஒரு துப்புரவு தொழிலாளி அறம் இல்லாதவனா? ஐயோ அவன் இப்படி இப்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க போறாங்க அப்படின்னு நினைச்சு வள்ளுவர் அவசரமா சொல்றாரு, ஒருத்தன் பல்லக்கில் உட்கார்ந்துருக்கான், ஒருத்தன் தூக்குறான், அதையெல்லாம் அறம்னு நினைச்சுக்காத, அதுக்கும் அறத்துக்கு சம்பந்தம் இல்லை. எது அரண வலியுறுத்த வந்த வள்ளுவர் பைபிள தப்பா புரிஞ்சுக்குவான்னு தெரிஞ்சு உடனே சொல்றாரு, பல்லக்க தூக்குறவன் ஒருத்தன், உட்கார்ந்திருக்கவன் ஒருத்தன், உன்னை உட்கார்ந்திருக்கவன் அறத்தோடு இருப்பான்னு நினைப்பான், அப்படி இல்ல, அது அர்த்தம் புரிஞ்சுக்காதங்கிறாரு. என்னப்பா ஒரே குழப்பமா இருக்கு, இப்ப எதுப்பா அறம் அப்படின்னு கேட்டா வள்ளுவர் இன்னும் எளிமையாக நாலே நாலு சொல்றாரு. அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல். இது நாலு இல்லாம இருந்துரு. இது நாலு இல்லாம இருந்தா நீ வந்து அறத்தோடு இருக்கேன்னு அர்த்தம். அழுக்காறு, பொறாம, அவா பிறல் புல்வேர் ஆசை, வெகுளி கோபம், இன்னா சொல் கடுஞ்சொல். இது நாலும் இல்லாமல் இருந்தா நீ அறத்தோடு இருப்பதுன்னு அர்த்தம் ஆகுது. இது மட்டும்தான் அறமா? அறத்துல அதிகாரத்துல சொல்றது மட்டும்தான் அறமா அப்படின்னா நம்ம அதை இன்றைய காலகட்டத்தோடு பேராசிரியர் கருணானந்தம் அவர்கள் சொன்னது போல ஒன்று யோசிச்சு பார்க்கணும். நான் இந்த நிகழ்ச்சியில ஏன் பெரிதும் மகிழ்றேன், எதனால மகிழ்றேன் அப்படின்னா, ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு புத்தகம், ஒரு நூல். அதற்கு இந்த நாட்டை ஆட்சி புரிந்த ஒரு தமிழறிஞர் 50 ஆண்டு கால கனவு. சொல்லப்போனா இது வெள்ளி விழா இல்லை, ஒரு வகையில் இது பொன் விழாவும் கூட. இந்த எண்ணம் துவங்கிய நாளிலிருந்து இது 50வது வருடம் இல்லையா? அது நிறைவேற 25 ஆண்டு கால விடாமுயற்சி, 25 ஆண்டு காலமாக சிலையாக இருக்கிறார். அப்போது ஒரு 50 ஆண்டு காலம், 50 ஆண்டு காலமா இருக்கிற வள்ளுவரை ஏன் கொண்டாடிட்டே இருக்கோம் அப்படின்னா, நம்ம தமிழ்தாய் வாழ்த்துல எல்லாரும் ஒரே கேட்டுப்பீங்க. என்ன வரினா, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. என் தமிழ்தாய் 2000 வருஷ தாய் இவ்வளவு நாளா இருக்காவ. அப்படி இருக்க ஒருத்தி சீரிழமை திறமையந்தான் இன்னைக்கு இளமையோட இருக்காளா? எப்படி இருப்பா? 2000 வருஷ தமிழ் தாய் வயசா இருக்கும்ல, கிழவியா இருப்பாள்ல, ஆயா இருப்பாள்ல, தோல் சுங்கி இருக்கும்ல, பல்லு போயிருக்கும்ல. ஆனாலும் அவளுடைய சீரிழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துறோம் நம்ம. ஏன்னா 2000 வருஷம் முன்னாடி ஒருத்தர் எழுதினார் வள்ளுவர், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்னது 2000 வருஷம் கழிச்சு குறுக்க ஒரு ஆள் வைக்காம துபாஷி வைக்காம எனக்கு நேரடியா புரியுது. எப்பொருள் புரியுது, யார் யார் வாய் கேட்பினும் புரியுது, அப்பொருள் புரியுது, மெய்ப்பொருள் புரியுது, காண்பது அறிவு. அப்ப 2000 வருஷம் முன்னாடி ஒருத்தர் எழுதிட்டு போனது, என் தாத்தா எழுதுனது எனக்கு நேரடியா புரியுதுங்கும் போது, அதனாலதான் என் மொழி சீரிழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே. எத்தனை வருஷம் ஆனாலும் அது இளமையோட இருந்துகிட்டே இருக்கு திரும்ப திரும்ப. அப்படி இருக்கிற இந்த வள்ளுவருக்கு நம்ம விழா எடுக்கிறோம். நான் பெரிதும் மகிழ்வது, நம்முடைய முதல்வர் அவர்கள் தன்னுடைய தலைவர் தன்னுடைய தந்தை வைத்திருந்த சிலைக்கு ஒரு வெள்ளி விழா காண இவ்வளவு பெரிய திருவிழா எல்லாரையும் கூட்டினது. எதனால மகிழ்த்தேன் அப்படின்னா, நீங்க வந்து அமைச்சர்கள்லாம் இருக்கீங்க, எல்லாருக்கும் பணி இருக்கு, வேற வேற வேலைகள் இருக்கீங்க. என்னைய மாதிரி செந்தலை கௌதமன் ஐயா மாதிரி அருள்மொழி அக்கா மாதிரி ஆளுங்க தான் டெலிவிஷனுக்கு போவோம் பேசுறதுக்கு. டெலிவிஷனுக்கு போனா எய்த்தாப்புல யார் வருவா? 3 மக்கு வருவாங்க. நாங்க ஒரே ஒரு ஆளு. அந்த 3 பேர் மக்குன்னு தெரியாத மக்கு. அந்த மக்கு என்ன சொல்லுவான்? பொய்யா சொல்லுவான். அவ்வளவும் பொய் சொல்லுவான், எல்லாம் வாட்ஸ்அப் செய்தியா சொல்லுவான். அதெல்லாம் எப்படி அறத்தோட வாழ்றவன் ஆவான்? அவனுக்கெல்லாம் அறம் இல்லைன்னு நமக்கு தெரியுமே. ஆனாலும் அவனுக்கும் அறத்தோட வாழ்ற ஒரு வாய்ப்பு இருக்கு வள்ளுவர் சொல்றாரு. என்ன தெரியுமா அவன்கிட்ட சொல்றாரு, அவனுக்கு நீ அறத்தோட இருக்கணும்னா ஒண்ணுமே செய்ய வேணாம்டா, பொய்யாமை பொய்யாமை என்று இருக்கிறார். 2 தடவை திருப்பி திருப்பி பொய்யாமை பொய்யாமை இருந்தா என்ன, நீ எந்த அறமும் செய்யாமை செய்யாமைங்கிறாரு. நீ பொய் மட்டும் சொல்லாம இருந்தா போதும் அப்படின்னு. நான் போகும் பொழுது நான் நினைச்சுக்குவேன், ரொம்ப எளிதா வெறும் பொய் சொல்லாம இருந்தா போதும்னு சொல்றாங்களே, அந்த அறத்தை கூட அவர் செய்வது இல்லையேன்னு. ஆனா இன்றைய நிகழ்ச்சி இந்த மகிழ்ச்சியாக நினைக்கிறது, நம்முடைய முதல்வர் அவர்கள் நேற்று முந்தா நாள் கொடுத்த அறிவிப்பு இருக்கு இல்லையா, இந்த பொம்பளை பிள்ளை படிக்கணும்னு வந்ததுல நான் முதல்வரை கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். பெருமிதத்தோடு உட்கார்ந்தே இருந்தாங்க. கடைசியா வந்து நம்முடைய நிதியமைச்சர் தலைமையில இந்த போட்டியில வென்ற பிள்ளைகளுக்கு வந்து 15 பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்க மேடை ஏற்றணும்னு பெருமிதத்தோடு இருந்த முதல்வரின் முகம் ஒரு கனிவா மாறி முகம் முழுதும் சிரிப்பா மாறுனுச்சு. தொடர்ந்து பிள்ளைகள் படிப்பதை பற்றி பேசிக் கொண்டிருப்பதற்குல்ல, முந்தா நாள் 75,000 அரசு உதவி பெறும் பள்ளி பிள்ளைகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் திட்டத்தை நீட்டிப்போம்னு சொன்னது இருக்கு இல்லையா, அதுதான் மிகப்பெரிய அறம் நான் நினைக்கிறேன். அறம் வள்ளுவர் சொல்றாரு, எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் அதை செய்யுங்கிறாரு. அது சொல்லல, அது வாக்குறுதி இல்ல, அது செய்வதாக இல்ல. ஆனா அந்த பிள்ளைகளுக்கு அது கிடைக்கணும்னு நினைக்கிறது இல்லையா. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல்ங்கிறார் வள்ளுவர். எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குது, எவ்வளவு சின்ன வழியாக வேணாலும் இருக்குது, அந்த வழியில எல்லாம் அந்த அறத்தை தொடர்ந்து செய்யணும்னு சொல்றாரு. அந்த வகையில பெரிய மகிழ்ச்சி. இன்னொரு மகிழ்ச்சி, ஆட்சியாளரா இந்த மகிழ்ச்சி அறத்தோடு இருக்காருன்னு. கட்சிக்காரரா ஒரு மகிழ்ச்சி, எனக்கு பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? ஒரு மாதம் முன்னாடி திரு பழ நெடுமாறன் அவர்கள் வந்து நம்முடைய முதல்வரை வந்து நிகழ்ச்சிக்கு அழைப்பதற்காக வந்திருந்தார். வந்தவரை வந்து கைப்பிடிச்சு ரொம்ப நெகிழ்ச்சியோட கூட்டிட்டு போய் கார் வரையும் ஏத்தி அவர் அனுப்பிச்சு வச்சார் முதல்வர். என்னை போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல் ஈடுபாடு கொண்டவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களாக இருப்பவர்கள் எல்லோருக்கும் மனசுக்கு ஒரு சின்ன அதிருப்தி இருந்துச்சு. ஏன்னா பழ நெடுமாறன் நம்மளை பேசாத பேச்சு கிடையாது, பழ நெடுமாறன் நம்மளை திட்டாத திட்டு கிடையாது. தொடர்ச்சியாக இந்த கட்சியை தலைவர்கள் எல்லாரையும் அவரிடம் நாகரிக அரசியல் என்ற எண்ணத்தோடு முதல்வர் இவ்வளவு தன்மையாக இருக்கிறாரோ அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சு எனக்கு. அவரை போய் வாசல் வரை கார் வரை ஏற்றி விட்ட அவசியம் இல்லைல்ல, ஏற்றி விட்டா இருந்துச்சு. ஆனா உலகத்திலேயே மிகப்பெரிய அறம் எதுனா அதுதான் அறம். வள்ளுவர் சொல்றாரு, முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன் சொல்லினதே அறம். ஒருத்தர் நேர்ல பார்த்துட்டோம், பார்த்துட்டா ரொம்ப முகமலர்ந்து அவரை இருக்க வச்சு அவரோட பேசி மகிழ்ச்சி அடைச்சு நல்ல சொல் சொல்லி அவரை அனுப்பி வச்சா அதுதான் அறம்ங்கிறார் வள்ளுவர். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம்ங்கிறார் வள்ளுவர். அந்த அறத்தின் பார்ப்பட்ட நம்முடைய முதல்வர் இந்த நிகழ்ச்சி வெள்ளி விழா நிகழ்ச்சி நடத்தி கொடுத்திருக்கிறார். நானெல்லாம் நம்புறவன். ஐயா சொன்னாங்க, கௌதமன் ஐயா, வெள்ளி விழா நடக்குது, பொன் விழா நடக்கும், நம்மெல்லாம் இருப்போமான்னு தெரியலன்னு. ஐயா கண்டிப்பா இருப்போம். நம்ம பெரியார் மாதிரி 95 வயசு 98 வயசு இருந்து இருக்க உயிரெல்லாம் வாங்கிட்டு தான் போகணும் நான்லாம் உறுதியா சொல்லுவேன். நானே இருக்கவே போது எந்த செயலும் செய்யாத நான் இருக்கும்போது இவ்வளவு சிறந்த செயலை செய்யற நம் முதல்வரும் இருப்பார். அவர் தான் இருந்து இதனுடைய பொன்விழாவை நடத்தணும்னு விரும்புறேன், வாழ்த்துறேன், வேண்டுறேன். அந்த பொன்விழாவிற்கும் இந்த வள்ளுவனையும் இந்த ஆட்சியையும் கொண்டாட நீங்கள் அனைவரும் திரளாக வந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
இது எம் Thamizh, இனி எங்கும் Thamizh.